சில ரிசர்ச் முடிவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வருஷமே கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸ் தங்களோட கிளாஸில் இருக்கிற டாப் ஸ்டூடெண்ட்ஸ் 3 பேரை எப்போவுமே கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த பப்ளிக் எக்ஸாமில் என்ன மார்க்கு ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்னு. இதை வந்து 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க, A student, B student, C ஸ்டூடெண்ட்ஸ்னு. இதில் ஏ கேட்டகரி ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறான்னா, 100 அவுட் ஆஃப் 90க்கு மேலே நான் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னு. இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 100 அவுட் ஆஃப் 99க்கு மேலேயே ஸ்கோர் பண்ணுவேன்னு சொல்லி, இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னா 100 அவுட் ஆஃப் 100 வாங்குவேன்னு சொல்லி. ஆனால் பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா, அவங்க சொல்கிறத விட அவங்க வந்து 5 அல்லது 2 or 3 marks கம்மியாக தான் வாங்குறாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா, அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, ஆனாலும் அவங்க எக்ஸாம் எழுதுகிற மெத்தட் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. நல்லா படிக்கிறாங்க, இருந்துமே அவங்களோட ரிசல்ட்டு வந்து ரொம்பவுமே அவங்க எதிர்பார்க்குறத விட எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். நீங்களும் கவனிச்சிருப்பீங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற மார்க்கை விட நான் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கேன், இந்த மார்க்கு கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அதை விட 5 மார்க், 2 மார்க், 3 மார்க் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கு என்ன ரீசன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரீசன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணி 100 மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பெலிகான் யூஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் எக்ஸாம் ஹாலில் வந்து பெலிகான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பெலிகான் எடுத்து ரப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் ஹாலில் பெலிகான் முடிஞ்ச அளவுக்கு எரேசர் கூட யூஸ் பண்ண வேண்டாம். மிஸ்டேக் வந்துச்சுன்னா அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. அதை நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய பேர் அந்த எழுதின லெட்டர்ஸ் எதுவுமே தெரியாத அளவுக்கு அதை அப்படியே அடிக்கணும், அப்படியே பென் எடுத்து அப்படியே கீச்சிட்டே இருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் தப்பாக வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே அதை கட் பண்ணிவிட்டு அடுத்த லைன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக எழுத ஆரம்பிக்கலாம். அதனால் ஒரு தப்புமே கிடையாது. எரேசர் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து டிராயிங் இதுக்கு மட்டும் நீங்கள் எரேசர் யூஸ் பண்ணால் போதும். தப்பு வந்துட்டுனா நீட்டாக கட் பண்ணிவிட்டு திரும்ப எழுத ஆரம்பிங்க.
பெலிகான் யூஸ் பண்ணும்போது அந்த எல்லோ கலர் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த பெலிகானோட எஃபெக்ட் வந்து அடுத்த லெட்டர்ஸ் எல்லாம் வந்து அந்த லெட்டர்ஸும் மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எக்ஸாம் பேப்பர் வந்து உடனே கரெக்ஷன் பண்ண போகிறதில்ல, 1 மந்த் அந்த மாதிரி லேட் ஆகும். அப்படின்னா வாய்ப்பு இருக்குது, நம்ம எழுதின லெட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் மங்குற மாதிரி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெலிகான், முடிஞ்ச வரைக்கும் இல்லை, முடிஞ்ச இந்த பெலிகான் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. மிஸ்டேக் வந்துச்சுன்னா நீட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷாக எழுத ஆரம்பிங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். கரெக்டாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ செகண்ட் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் 3 மார்க்ஸ் இதெல்லாம் மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதிலெல்லாம் நிறைய வந்து சம் மாதிரி தான் வரும். மேக்ஸில் சம் வரும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் நிறைய சம் மாதிரி வரும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லேட் ஆகுது, டைம் இருக்காது அப்படின்னு சொல்றதுக்காக டைரெக்டாக ஆன்சர் மட்டும் எழுதி வச்சுருவாங்க. ஸ்டெப்பெல்லாம் எழுதவே மாட்டாங்க, ஸ்டெப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், ஸ்டெப்புக்கு மார்க்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் லாஸ்ட்டில் எழுதக்கூடிய ஆன்சருக்கு ஒரே மார்க்கு தான். இப்போ மற்றபடி 3 மார்க்குன்னா அந்த ஸ்டெப்புக்கு தான் அது வந்து டிவைட் ஆகி வரும், ஆன்சருக்கு ஒரே ஒரு மார்க்கு தான். இதனால கூட நம்ம மார்க் வந்து கம்மியாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப 100% சான்ஸ் இருக்குது. இதை நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணி இந்த மிஸ்டேக்கை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ மூணாவது லென்த்தாக ஒரு பேராகிராஃப் கொஸ்டின் வரும். நம்ம நிறைய பேர் புக்கில் அப்படியே படிச்சிருப்போம், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு மாதிரி எழுதி போட்டிருப்பாங்க. அப்படியே லென்த்தாக உள்ள கொஸ்டின் பேராகிராஃப், ஒரு பேஜ் ஃபுல்லாக ஒரே பேராகிராஃப் அது மாதிரி வரும். அது மாதிரி எழுதாதீங்க. அது மாதிரி எழுத நமக்கு அந்த பார்க்க நீட்டாகவே இருக்காது, கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் அது ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் பார்க்க நீட்டாகவே இருக்காது. ஒரு பேராகிராஃப்னு சொன்னாலே கரெக்டாக அதில் 3 சென்டென்ஸ் அல்லது 4 சென்டென்ஸ், கூடிட்டுனா 5 சென்டென்ஸ்க்கு மேலே இல்லாத அளவுக்கு நல்லா டிவைட் பண்ணி பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதுங்க. அப்போ ரொம்ப நீட்டாக இருக்கும். மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அண்டர்லைன் பண்ணுங்க. அதை பார்த்தே டிக் பண்ணிவிட்டு அவங்க மார்க் ஃபுல் மார்க் போடுவாங்க. இயர், இந்த ஆண்டு, அது மாதிரி சின்ன சின்ன ஆத்தர் நேம் இதெல்லாம் வரும்போது அந்த அந்த லெட்டரில் நம்ம எழுதின எழுத்தில் டச் ஆகாமல் கீழே சூப்பராக அண்டர்லைன் பண்ணுங்கள். அப்போவுமே மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நாலாவது choose the correct answer read பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்கல்ல ஆன்சர், அதை பார்க்கவே பார்க்காதீங்க. இந்த கொஸ்டினுக்கு நம்ம படித்த ஆன்சர் என்னன்னு சொல்லி நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். அந்த கொஸ்டினோட ஆன்சர் உங்களுக்கு ஞாபகம் வந்து கன்ஃபார்ம் ஆனப்புறம் மட்டுமே நீங்கள் சூஸ் பாருங்கள். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரீட் பண்ண உடனே நீங்கள் அந்த சூஸை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வேணா வந்து இந்த சேமாக வர்றது மாதிரி நிறைய ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட ஆன்சரை ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணிவிட்டு அப்புறமேல் வந்து மற்ற ஆன்சர்ஸ் எல்லாம் பாருங்கள். அதே மாதிரி சரியான ஆன்சரை சூஸ் பண்ணி எழுதுங்க. இப்போ கொஸ்டினில் வந்து கொஸ்டின் பேப்பரில் சூஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த கொஸ்டின் ஆர் அடுத்த கொஸ்டின், அது மாதிரி. இந்த இல்லாட்டி வந்து ஒரு 6 கொஸ்டின் கொடுத்து 5 கொஸ்டின் இது மாதிரி பண்ணது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டயக்ராம் வருது, அந்த கொஸ்டினில் டயக்ராம் வருது, சம் மாதிரி வருது, கெமிஸ்ட்ரியெல்லாம் சம் வரும்ல அது மாதிரி வருது, இதுக்கு டைம் ஆகும், பார்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணும்போது டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அரைகுறையாக தெரிஞ்ச தியரியை எழுதி வைப்பீங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நமக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணி டிக் பண்ணி அது பிறகு ஆன்சர் எழுத ஆரம்பிங்க. இன்னும் நிறைய பேர் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதும்போது டிராயிங் வந்துச்சுன்னா டிராயிங் வரைஞ்சி இப்போ பார்ட்ஸ் எல்லாம் லேபிள் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ள பிளேஸை விட்டுட்டு அதுக்கு பிறகு அதுக்குள்ள ஆன்சரை மட்டும் எழுதி வச்சுட்டு டிராயிங்கை லாஸ்ட் வரைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளேஸ் விட்டுட்டு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம லாஸ்ட்டில் வந்து எழுத ஆரம்பிக்கும் போது நம்ம விட்ட பிளேஸ் வந்து அந்த டயக்ராமுக்கு பத்தாமல் இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப சுருக்கி அது மாதிரி அந்த டிராயிங் நீட்டாக வராத அளவுக்கு பண்ணி வச்சுருவோம். இந்த பார்ட்ஸும் வரைகிற இந்த லேபிள் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் எழுதும் போதே டிராயிங்கையும் முடிச்சுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சிஸ்டர்ஸ் இல்லை பிரதர்ஸ் வந்து 10th standard எழுத போகிறாங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐடியாஸ் எல்லாம் அவங்களுக்கு சொல்லுங்கள். இனி ஏழாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்சரை அப்படியே வரிசையாக எழுதி வச்சிருவாங்க. நமக்கு தெரியுமா தெரியாதா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ண போகிறவங்களுக்கு உங்களை பற்றி பேட் இம்ப்ரெஷன் வர வாய்ப்பு இருக்குது. என்ன எல்லாமே கொஸ்டின் வந்து தப்பாக இருக்குது, இல்லை அறகுறையாக இருக்குது அந்த மாதிரி யோசிப்பாங்க. திரும்ப நீங்கள் வந்து இதனால வந்து உங்கள் பேப்பரை வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து திருத்துற மாதிரி இருக்கும். அதனாலேயும் உங்கள் மார்க் ரொம்ப குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு எந்த கொஸ்டின் நல்லா தெரியுமோ அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு எழுதுங்க. அப்புறமேல் வந்து உங்களுக்கு அறகுறையாக தெரியுது, டவுட்டாக இருக்கிறது அப்படியெல்லாம் நம்பர் போட்டு கரெக்டாக எழுத ஆரம்பிங்க. இது கூட உங்களுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ணி தரதுக்கு ரொம்பவுமே நல்ல ஐடியாவாக இருக்கும். இதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே கரெக்டான கொஸ்டின் எழுதும்போது உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வந்து பேப்பர் கரெக்ஷன் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எயித்தாவது பாயிண்ட் பார்க்கலாம். 8.1.1 பார்க்கலாம். கரெக்டாக ஹேண்ட் ரைட்டிங் நிறைய பேர் வந்து ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ரொம்ப ஸ்லோவாக எழுதுவாங்க. இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக பென்னு வாங்கி அந்த எக்ஸாம் டைம் அப்போ பார்த்து அந்த பெண்ணை புதுசாக எழுத ஆரம்பிப்பாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக வராது, ஸ்பீடாக எழுத முடியாது. அதே மாதிரி பேப்பரை ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விட்டு விட்டு ஒரு வேர்டுக்கும் ஒரு வேர்டுக்கும் நிறைய கேப் விட்டு எழுதுவாங்க. அவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுமே இருந்தால் கூட இந்த மாதிரி ரொம்ப கேப் விட்டு எழுதும்போது கொஸ்டின் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும், என்ன இப்படி எழுதியிருக்கு அந்த மாதிரி. அதனால் நீங்கள் வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப பிளேஸ் விட்டு அப்படியெல்லாம் எழுத வேண்டாம். கரெக்டான பிளேஸோட கரெக்டாக எழுதுங்க. கண்டிப்பாக புது பென்னு எடுத்துகிட்டே போகாதீங்க. நீங்கள் எக்ஸாமுக்கு எந்த பென்னு கொண்டு போகிறீங்களோ அதை கரெக்டாக ஒரு 6 மந்த் முன்னாடி அதை எழுதி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பென்னில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பெண்ணை எக்ஸாம் ஹாலுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. இனி ஒன்பதாவது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். இது நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு. கொஸ்டினை ஃபுல்லாக ரீட் பண்ண மாட்டாங்க. கொஸ்டினை பாதி ரீட் பண்ண உடனே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத கட கட கடன்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த கொஸ்டின் பாதிக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்கலாம். இப்போ ஒரு நேம் கொடுத்து இது ஏன் இல்லைன்னா எதுக்கு இப்படி சொல்கிறாங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு அது வந்து அதோட டெஃபினிஷன் அந்த மாதிரி எழுதி வைக்கலாம், இல்லைன்னா அதை சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணி வைக்கலாம். அதனால உங்கள் மார்க்கு ரொம்பவுமே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி கொஸ்டினில் லாஸ்ட்டில் வந்து டிராயிங்கோட எக்ஸ்பிளைன் பண்ணு, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடு, அந்த மாதிரி கூட கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணி கொஸ்டினே தப்பாக எழுதி இல்லாட்டி உங்களுக்கு அந்த ஆன்சருக்கு பாதி மார்க்கு ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லாஸ்ட்டு 10th கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போடுங்க. இது யாருமே பண்ணுறது கிடையாது. சீக்கிரமாக கொஸ்டின் எழுதணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எழுதி வச்சிருவாங்க. கொஸ்டினுக்கு ஒரு நம்பராக இருக்கும், இவங்க ஒரு நம்பர் எழுதி வைப்பாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நம்ம தெரிஞ்ச கொஸ்டின்லாம் ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பிச்சிருப்போம்ல, அப்படிங்கும்போது நம்ம மாற்றி மாற்றி கொஸ்டின் எழுதும்போது கரெக்டான நம்பர் போட்டிருக்கும் போது தான் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து கொஸ்டினுக்கு ஆன்சருக்கான மார்க்கு ஃபுல் மார்க்கு கிடைக்கும். கொஸ்டின் நம்பரை தப்பாக போட்டே நிறைய பேர் மார்க்கு கம்மியாயிருது, மார்க்கே இல்லாமல் கூட போயிருக்காங்க. இது ரீவேல்யூவேஷன் போட்டு நம்ம டெஸ்ட்டு நல்லா தான் எழுதியிருந்தோம், மார்க் எப்படி போச்சுன்னு ரீவேல்யூவேஷன் போட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போடுங்க. நாம் டைமுக்கு சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக கொஸ்டின் நம்பரை அவசர அவசரம்னு போட்டுட்டு எக்ஸாமை முடிக்க தேவையே கிடையாது. சீக்கிரமாக எக்ஸாம் எழுதுனா கூடுதல் மார்க்கெல்லாம் யாரும் தரப்போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு பேப்பர் எக்ஸாம் எழுதி மீதி வருதுன்னா அதில் ஒரு லைன் போட்டு விட்டுருங்க, அதை அப்படியே கொடுக்காதீங்க. கண்டிப்பாக அந்த ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா கான்ஃபிடென்ட்டோட படித்து நல்லா ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா எல்லாத்துக்குமே 100% மார்க் நிச்சயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.